மொழி, கலாச்சாரம், அரசியல் என அனைத்திலும் ஹிந்தி மற்றும் இந்துத்துவா ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு திராவிட என்ற சொல்லை திமுக ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறது. தமிழர்கள், கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள் எல்லோரும் சேர்ந்த கலாச்சார அடையாளமாக திராவிடம் சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் திமுக தான் அதை பெரிதும் அரசியலில் உபயோகிக்கிறது. இந்த நிலையில் தான் அதிமுக கட்சியை விமர்சித்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதிலடி வந்துள்ளது. அதாவது திராவிடம் என்றால் என்னவென்று தெரியாமல் இருப்பவர்தான் EdappadiPalaniswami. அவர்தான் இன்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறார் என்று முதலமைச்சர் MKStalin பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் கரூரில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் மேடையில் இருந்த பதாகையில் விருது மற்றும் பரிசு வழங்கி சிறப்புரை என்ற வாக்கியம் அமைந்திருந்தது. வழங்கி சிறப்புரை என்பதற்கு பதிலாக வழங்கி சிறப்புரை என்று மேடையில் திமுகவினர்கள் முகப்பை அமைத்திருந்தார்கள். இதற்குதான் அதிமுக தரப்பிலிருந்து எங்களுக்கு திராவிடத்தை பற்றி லெக்சர் எடுக்கிற இந்த முதலமைச்சர் முதலில் தமிழை எழுத படிக்க தெரிந்து கொண்டு பிறகு வாருங்கள், ஏன்னா கொள்கை கோட்பாடுகளை படிக்கணும்னா முதல்ல தமிழ்ல எழுத படிக்க தெரியணும், அதிலேயே நீங்க மக்கா இருக்கீங்களேன்னு கேட்டா எங்க அப்பா தமிழ் அறிஞர், திமுக தமிழ்ல பேசிய வளர்த்த கட்சி என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வீர்கள். வாத்தியார் பையன் மக்குங்கிறது சரியாதான் இருக்கு. வாத்தியார் பையன் மக்கா இருந்தா பரவாயில்ல, நாட்டையாளும் முதலமைச்சரே மக்கா இருக்காரு. தாய்மொழி தமிழே எழுத படிக்க தெரியல, நீங்க எல்லாம் எப்படி படித்து பத்தாம் வகுப்பை பாஸ் செய்தீர்கள்? இவருக்கு ஒன்றுமே தெரியல. அங்க இருக்கிற அமைச்சர்கள் திமுக நிர்வாகிகளுக்குமா ஒருத்தருக்கு கூட தாய்மொழி தமிழை எழுத படிக்க தெரியல. தாய்மொழி தமிழை எழுத படிக்க தெரியாதவர்கள் எனில் இன்றிலிருந்து உங்க கட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்றதற்கு பதிலா மூடர் முன்னேற்ற கழகம் என்று அழைக்கலாம் என பதிலடி கொடுத்துள்ளனர். மேலும் எம்ஜிஆர் கூறியது போல அரசியல் உலகில் அண்ணா நமக்கு அறிவூட்டும் கடவுள், என்னுடைய வாழ்க்கையில் குறிக்கோள் என்றால் அது அண்ணா சுட்டிக்காட்டிய வழியில் நடந்து செல்வது, அண்ணாவின் குறிக்கோள்களுக்கு செயல் வடிவம் தருவது, நிறைவேற்றப்படாத அண்ணாவின் திட்டங்களை நிறைவேற்றுவது என்பதுதான் எனது குறிக்கோள் என்று கூறிச் சென்றார். எனவே அண்ணா வழி திராவிடம் என்பது தமிழ் மக்களின் அரசியல், தமிழினம் தன்னைத்தானே ஆண்டு கொள்ளும் கலையினை பழக்கிய ஒரு தலைவனின் வழி. அண்ணாவை, அவருடைய முக்கியத்துவத்தை, அவர் கண்ட திராவிட வழியை இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் விதமாக அண்ணாவழி திராவிடம் என்கின்ற இந்த இதழ் துவங்கப்பட்டுள்ளது.